இந்த குழந்தைங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, அப்பா அம்மா மாதிரியே செய்கிறா, அப்பா மாதிரியே இருக்கா அப்படின்ட்டு. அதை நிறைய தடவை ஸ்ரீகுட்டி விஷயத்துலேயே நான் கவனிச்சிருக்கேன். ஸ்ரீகுட்டி அப்பா தண்ணி குடிக்கிறது, டீ குடிக்கிறது எல்லாமே லெஃப்ட் ஹேண்ட்லேயே தான் குடிப்பாங்க. நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், ஏம்மா அப்படி செய்கிறீங்க, எனக்கு அப்படியே பழகிடுச்சு அப்படி தான் வரும்ன்ட்டு. அவங்க அப்பா செய்கிற மாதிரியே அப்படியே ஸ்ரீகுட்டியும் அதே தான் செய்வாள். இந்த சின்ன விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு தோணும், என்னடா அப்படியே அவங்கள மாதிரியே இருக்கா, அப்படியே தூங்குறதும் சரி அவங்க அப்பா மாதிரியே தூங்குவா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இப்படிமா இருக்குங்க குழந்தைங்க அப்படின்ட்டு. காலையிலே வியாழக்கிழமைன்னு வீட்டில் சாமி கும்பிட்டாங்களா, பெருமாள் ராமத்தை டோனிப்பாய் பெரிய ராமமாக போட்டு உட்காந்தேன். அதுக்கப்புறம் இந்த பழைய வாஷிங் மிஷின் எடுக்கிறதுக்கு ஒரு அண்ணன் வந்தாங்களா, இவ்வளோ பெரிய வாஷிங் மிஷினு வெறும் முந்நூறுரூபா தான் தரேன்னு சொன்னாங்களா. எங்கள் அத்தை வேணாங்க, நாங்களே வச்சுக்கிறோம், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நல்லா சிகப்பு கீரை முளைச்சிருந்துச்சின்னு காலைல என் கணவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்படியே வீட்டில் கொஞ்சம் கீரை வாங்கி இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான், சாம்பார் கீரை இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். ஏன்னா இன்றைக்கி பிரதோஷம், எல்லோரும் கோயில் போயிட்டு காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு நம்ம ரூமுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல்.